அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பசங்க ரொம்ப நாளாக நூடுல்ஸ் பண்ணி கேட்டாங்க, அதுவும் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச்சு அதையும் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து எப்படி நூடுல்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நானூறு கிராம் பேக் எடுத்தேன். அதில் வந்து ஒரு பாதி அளவு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு ரெண்டு கப் தண்ணி வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸை சேர்த்து அதில் வேக வச்சுக்கலாம். ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வெந்ததுக்கப்புறமா அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அப்புறம் வந்து பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா பக்கத்துலேயே வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா கேரட்டு, கேப்சிகம், அப்புறம் வந்து முட்டைக்கோசு மூணும் சேர்த்து நான் நல்லா வதக்கிக்கிறேன். பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கேப்சிகம் வந்து ரெட் கலரு, அப்புறம் எல்லோ கலர் ரெண்டு கலரும் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் சோயா சாஸு அப்புறம் டொமேட்டோ சாஸ் எதுவுமே இல்லை. அதனால் நான் வீட்டிலையே வந்து ஒரு ரெண்டு நல்லா மீடியம் சைஸ் பெரிய தக்காளியாக ரெண்டு பழம் எடுத்து நான் வந்து மிக்சியில் ஆட்டி எடுத்துக்கிட்டேன். கலர் வந்து கலர்ஃபுல்லாக வராதில்ல, நம்ம வீட்டில் உள்ளது நம்ம கடையில் வாங்கினா தானே கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலான்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள், அப்புறம் நூடுல்ஸ் பவுட்ரு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு தக்காளி சாஸு, அப்புறம் இஞ்சி பூடு வந்து நறுக்கி குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் பசங்க வந்து அப்படி சாப்பிட மாட்டாங்கன்னு நான் இஞ்சி பூடு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருக்கிறோம்ல அந்த நூடுல்ஸ் எடுத்து இதில் கிளறிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி பக்கத்துலேயே ஒரு டான்ஸ்டிக் தவாவை வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு நாலு முட்டையை வந்து நான் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் என்னென்ன போட்டு வதக்கணுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்புத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் ரெண்டு மட்டும் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுலேயுமே நான் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கையால் வந்து அதை பெரட்டினோம்னா பெரட்ட முடியாது. ரெண்டு கரண்டியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கரண்டி எடுத்து தான் அதை கிளறி விட்டேன். ஒன்று மர அப்போ எடுத்துட்டேன். ஏன்னா நான்ஸ்டிக்கில் வந்து நான் வேக வச்சுருந்தேன் இல்லையா நூடுல்ஸு, அதனால் அதுக்கு யூஸ் பண்ண மர அப்பயே எடுத்துக்கிட்டனால கொஞ்சம் என்னால் கிளறதுக்கு சிரமமாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூனாக எடுத்து ரெண்டு கரண்டி எடுத்துக்கிட்டு இப்படி கிளறி விட்டால் தான் நல்லா வரும். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு இதை வச்சு இப்படி கிளறும்போது. நீங்கள் கொஞ்சம் பார்த்து கிளறிக்குங்க. தான் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பக்கத்தில் முட்டையை கிண்டி வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து நம்ம வந்து ஊற்றுனதுமே கிளறிடக்கூடாது. ஏன்னா ரொம்ப பிடிச்சி பிடிச்சா வந்துடும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் செண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் செண்டு நம்ம கிளறினோம்னா கொஞ்சம் குண்டு குண்டாக வரும்போது கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அந்த முட்டையை சேர்த்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இப்போ நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பசங்களுக்கு இதை கொடுத்துடலாம். பொதுவாகவே எனக்கு நூடுல்ஸ்னால் அவ்வளோக்கா பிடிக்காது, நூடுல்ஸ்லாம் நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் நம்ம வீட்டில் நூடுல்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும் போல. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கும் பிடிச்சிருந்துச்சி. எங்கள் அம்மாலாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அவங்களும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இவ்வளோ பண்ணிட்டோமே மிஞ்சிருமோன்னு நினச்சேன், கரெக்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, எல்லாருமே சாப்பிட்டாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்று சொல்லியிருந்தேன் பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை தான் எடுத்து இப்போ வந்து நம்ம பொரிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடுகுலேருந்து காஞ்ச மிளகா வெங்காயம் போட்டு பீக்கங்காவையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சென்றதுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அந்த பச்சை வாடை சாரி அந்த ஸ்மெல்லை முட்டை ஸ்மெல்லை அடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு தண்ணி சத்து வத்துறதுக்கு நல்லா கிளறிக்குங்க. நல்லா கிளறினதுக்கப்புறமா தண்ணி சத்து நல்லா இறுகுனதுக்கப்புறமா ரெண்டு முட்டையை கொத்தி ஊற்றி நல்லா கிளறிட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், பீக்கங்காய் ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு வந்து என்ன வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். நகர மீன் வாங்கி வச்சுருந்தேன், அதையும் அம்மா கட் பண்ணி தந்தாங்க. அதோட கொஞ்சமாக வந்து நெத்திலி மீன் கொஞ்சம் இருந்துச்சு. சரி அதை நாளைக்கு சுட்டு பிணைஞ்சு வைக்கலான் இருந்தோம். சரி இன்றைக்கி அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து நெத்திலி மீன் அப்புறம் வந்து நகர மீன் ரெண்டும் சேர்த்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். சுட்டு பிணைஞ்சு வைன்னு சொன்னாங்க, நான் மறந்துட்டு அதில் மசாலா தூளை போட்டுட்டேன். நம்ம வந்து மசாலா தூள் வந்து சொல்லியிருந்தேன்ல, மசாலா தூள் ஆட்ட போகிறேன்னு சொல்லிட்டு ஆட்டிட்டு வந்தேன். எப்போவுமே மசாலா தூள் ஆட்டினோட ரெண்டு மூணு நாள் சேர்ந்து தான் அதை வந்து நம்ம குழம்பு வைக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டினதோட கையோட வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுநாளே எடுத்தாச்சு. மசாலா தூளை வந்து எப்பவும் சலிச்சு நான் டப்பாவில் போட்டு வச்சுருவேன். இந்த தடவை கொஞ்சம் வெளியில் போயிட்டனால முதல் நாள் வந்து அதை சலிக்க முடியலை. நான் கூட சலிக்காமல் இன்றைக்கி குழம்பு வச்சுட்டேன். ஆனாலும் எனக்கு மனசுக்கு ஒப்பலை. எப்போவுமே நம்ம என்ன மசாலா தூள் அரைச்சாலுமே சலிச்சிருங்க, அதுதான் நல்லது உடம்புக்கும் ஹெல்த்துக்கும். அப்புறம் வந்து மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம், பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா மருவினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே மீன் குழம்பு நம்ம தாளிச்சதை மூடிய உடனே போட்டு மூடிடுங்க. ஏன்னா அந்த வாடை போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அந்த வாடையோடு இருந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம வீட்டு முருங்கை மரத்தில் தான் முருங்கைக்காய் அவ்வளோக்கா போடலை, ஒரு ஒன்று ரெண்டு தான் போட்டுருந்துச்சு, அதுவும் முத்தி போயிடுச்சு. சரி எதுவும் காய் இருந்தால் எனக்கு மீன் குழம்புக்கு போடலான்னு சொல்லிட்டு அம்மா போட சொன்னாங்கன்னு மேலே வந்தேன். அதுலேயும் ஒரு ரெண்டு காய் நல்லா காயாக கிடந்துச்சு. அதோட அதையும் எடுத்துகிட்டு வந்து ஒக்க ஒரு கத்திரிக்காய் ரெண்டையும் சேர்த்து கட் பண்ணி மீன் குழம்புல போட்டாச்சு. சின்ன நகர மீன் தான், ரொம்ப பெரிய மீன்லாம் இல்லை, குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. ஒக்க கிடக்கிறது பார்த்திங்கன்னா நெத்திலி. என்னுடைய பொண்ணுக்கு பொதுவாகவே நெத்திலி நகர மீன் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரை பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். அவளுக்காக தான் முக்கால்வாசி நான் பொரிக்கிறத. அப்புறம் பார்த்திங்கன்னா பையனுக்கு வந்து மீன் குழம்புல உள்ள மீன் சாப்பிடுவான், அவனுக்கு கொடுத்துருவேன் இந்த மீன். அதனால் அவனுக்கு முட்டை அவிச்சு மீன் குழம்பு, மீன் பொரிச்ச மீனும் சாப்பிட்டுக்குருவான். பொதுவாக வந்து ஆன மீன் தான் அவன் விரும்பி சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு எங்களுக்கு மட்டும் மீன் குழம்புல மீனை போட்டுறது. டாக்டர் வந்து எண்ணெய் எண்ணெய் பொருள் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எண்ணெயில் பொரிச்சது. அதனால் நான் பொரிச்ச மீன்லாம் சாப்பிட்றதில்ல. அதனால் நான் வந்து கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன், சின்ன கீரை, தண்டங்கீரையிலேயே குட்டி கீரையாக இருக்கும்ல, அரைக்கீரைன்னு சொல்லுவாங்கல்ல அது. அதை வந்து எனக்கு ஆஞ்சிருவோம்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். மீனே வந்து பசங்களுக்கு பொரிச்சாச்சு. பொண்ணுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்டுட்டு பையனுக்கு மட்டும் ரெடி பண்ணி வைக்கணும். பையனுக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதெல்லாம் லேசாக்கி வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.